வணக்கம் மக்களே, நாம் அந்த வீடியோவில் கனடா நாட்டிலேருந்து நம்ம இந்தியாவிலேருந்து வேலைக்கு தேடி போன மக்கள் வந்து ஒவ்வொருத்தராக கொஞ்சம் கொஞ்சமாக ஊரை பக்கம் வந்துட்டு இருக்காங்க. அது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். வேலைவாய்ப்பை தேடி குஜராத் மற்றும் பஞ்சாப் மாநிலத்திலேருந்து பல இளைஞர்கள் வந்துட்டு வேலையை தேடி போகிற இடம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கனடா தான். அவங்களுக்கெல்லாம் தன்னோட மனசில் கனடாவில் ஒரு குடியுரிமையை வாங்கணும், வேலைக்கு போகணும், அங்கே போய் ஒரு குடியுரிமையை வாங்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட வாழ்க்கையோட லட்சியமே. அதை வச்சு தான் அவங்கெல்லாம் நிறைய பேர் புலம்பெயர்ந்துட்டு இருக்காங்க. இப்போ குஜராத்தில் பஞ்சாபில் பார்த்தீங்கன்னா வீதிக்கு வீடு, வீதிக்கு வீதி, தெருக்கு தெரு, எங்கெங்கெல்லாம் மாடி வீடு இருக்கோ விளம்பர சுவரொட்டிகள் தான். நீங்கள் அமெரிக்கா போகணுமா, ஆஸ்திரேலியா போகணுமா, கனடா போகணுமா, குடியுரிமை வாங்கி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளம்பரத்தை எங்கே பார்த்தாலும் பார்க்கலாம். அந்த மாநிலத்து மக்கள்கிட்ட வந்து கனடா மேலே உள்ள மோகம் வந்து வந்து அதிகம். சின்ன வயசுலேருந்து கனடாவில் போய் செட்டில் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசையாக வளர்த்துட்டே இருப்பாங்க எல்லாரும். அப்படி இருக்கிற பட்சத்தில் கனடாவில் வாழ்கிற இந்தியர்கள் வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சொந்த நாட்டுக்கே போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வர ஆரம்பிக்கிறாங்க. அப்படி வர்ற நபரில் வந்துட்டு பாஸ்கர்னு ஒரு நபரை பற்றி நம்ம பேசுவோம். அவர் என்னன்னா, அவர் வந்துட்டு படிக்கிறதுக்கே வந்து தன்னோட சொத்துக்கெல்லாம் விற்றுட்டு காலேஜ் படிப்பை முடிச்சுட்டு மேற்படிப்புக்கு கனடா போகிறாரு. ஸ்டூடெண்ட் விசால தான் இப்பெல்லாம் போகிறாங்க. ஸ்டூடெண்ட் விசால போயிட்டு அங்கே இருந்துக்கிட்டு தங்கிட்டு படிச்சுட்டு படித்து முடிச்சுட்டு அப்படியே ஒரு வேலையில் இருந்துட்டு ஒரு டைம் எடுத்துக்கிட்டு விசா வாங்கிட்டு அங்கே செட்டில் ஆயிடுறாங்க. அப்படி தான் நடக்குது. ஸ்டூடெண்ட் விசாவில் போகிறாரு. அவர் போயிட்டு ஒரு வருஷத்துல வந்துட்டு தன்னோட கனடா குடியுரிமை வாங்கணுங்கிற கனவை மறந்துட்டு சொந்த ஊருக்கே திரும்பி வந்துடுறாரு. இந்த பஞ்சாப் நண்பர் பாஸ்கர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் கனடாவில் செட்டில் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய கனவோட தன்னோட சொத்து பத்தெல்லாம் விற்றுட்டு நான் காலேஜுக்கு படிக்க போனேன். அங்கே போயிட்டு போய் கொஞ்ச நாள்லயே வந்துட்டு அங்கே பணவீக்கம் அதிகமாகிடுச்சு கனடாவில். என்னோட செலவை சமாளிக்கிறதுக்கு நான் ஒரு வாரத்துக்கு சராசரி ஒரு ஐம்பது மணி நேரம் என்னோட பார்ட் டைம் வேலை பார்க்குற மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப கஷ்டம். தங்கிறதுக்கு சரியான இடம் கிடையாது, சரியான சுகாதார சுச்சுவேஷன் கிடையாது. அங்கே அங்கே எதை வாங்கினாலும் ரொம்ப காஸ்ட்லி, ரொம்ப செலவு அதிகம். நம்ம செலவை தாக்கு பிடிக்க முடியாமல் நிறைய பேர் காலேஜ் படிப்பை விட்டுட்டு முழு நேர வேலைக்கே போயிட்டாங்க. நான் அப்படி பண்ணலை. நான் சுச்சுவேஷன் கருதி நான் ஊரை பக்கம் வந்துட்டேன். நான் இப்போ எப்படி இருக்கேன் அப்படின்னா, என்னோட பெரிய வீட்டு திண்ணையில் நான் தான் ஓனர், ஒரு எம்ப்ராய்டிங் வேலை செய்கிறேன். அதை வந்துட்டு ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாவில் போடுறேன். நல்ல வருமானம் வருது. நான் வந்துட்டு கனடாவில் போய் சம்பாதிக்கிறத விட அதுக்கு ஈக்குவலாக உள்ள வருமானம் இங்கே வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் என்னோடய ஃப்ரீ டைமில் வந்துட்டு எங்கள் அப்பாவோட விவசாயத்துக்கெல்லாம் வந்துட்டு நான் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் இப்போ வெக்கப்படுறேன், ஏன்டா இவ்வளவு செலவு பண்ணிட்டு நம்ம கனடா போனோம், நம்ம சொந்த ஊர்லேயே இவ்வளோ வசதி இருக்குது, நம்ம இங்கேயே இருந்திருக்கலாமே, செலவு பண்ணியிருக்க வேண்டியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ வெக்கப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஆதங்கத்தை சொன்னார். அதே மாதிரி நம்ம பல பேர்கிட்ட வந்து அவங்களோட கேட்கும் பொழுது, கனடாலேருந்து இந்தியாவுக்கு வந்தவங்கள்ட்ட கேட்கும் பொழுது அவங்களோட கருத்து எல்லாமே ஒரே மாதிரியான கருத்துக்களை வந்து சொல்கிறாங்க. யூடியூப்ல பல நண்பர்கள் வந்துட்டு வீடியோக்கள் போட்டுட்டு இருக்காங்க. அவங்களோட வீடியோக்களையும் பார்த்தீங்கன்னா இது மாதிரி தான் போடுறாங்க. எல்லாம் ஒரே மாதிரி வீடியோ. இது மாதிரி அங்கே காஸ்ட்லியான செலவுகள் இருக்குது, அங்கே நம்மளால் தாக்கு பிடிக்க முடியலை, சரியான கட்டிட வசதி இல்லை, நம்ம வந்துட்டு வீடியோவில் பார்க்குறதெல்லாம் ஒன்று, நம்ம இங்கே வந்து பார்த்தா அது அப்படியே மா எதிர்மாறாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரோட கருத்தும் ஒரே மாதிரியான விதமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இன்னொரு நண்பர் பார்த்தீங்கன்னா கனடாவில் வந்துட்டு ஒரு மேனேஜர் கேட்டகரியில் இருந்திருக்காரு. அவர் கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷம் கனடாலேயே இருந்திருக்காரு. அவர் வந்துட்டு தன்னோட குடும்ப சூழ்நிலையை வந்து பொருளாதார ரீதியாக வந்து பல மடங்கு உயர்த்திட்டார். இப்போ வந்துட்டு அங்கே உள்ள வேலையை விட்டுட்டு வந்துட்டு இங்கே நம்ம சொந்த ஊரில் பஞ்சாப்ல சொந்தமாக ஒரு பெரிய பெரிய தொழில் செஞ்சுக்கிட்டு விவசாயம் செஞ்சுக்கிட்டு நானே ராஜா நானே மந்திரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு அவருக்கு பிடிச்ச மாதிரி வசதியாக வாழ்ந்துட்டு இருக்காரு. இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா, அங்கே வந்துட்டு என்னதான் சம்பாதிச்சாலும் நமக்கு பெரிய வீடு இருக்காது, ஒரு நெருக்கடியான சுச்சுவேஷன்ல அங்கே வந்து வாழணும், கூட்டமாக இருக்கும், சரியான தங்குற வசதியெல்லாம் அங்கே இல்லை. அந்த கவர்மெண்ட் வந்துட்டு இங்கேருந்து இந்தியாவிலேருந்து வெளிநாட்டிலேருந்து உள்ள மக்களை கூப்பிடுறாங்க. ஆனால் அதுக்கு உள்ள அங்கே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து அவங்க செஞ்சு கொடுக்கல. அந்த கட்டிட அமைப்பு, சுகாதார அதாவது கழிவறை, அந்த திட்டங்கள்லாம் வந்து சரியாக அவங்க வந்து அங்கே மெயின்டைன் பண்ணலை. அதனால தான் காரணம். அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அது ஒரு பிரச்சனை கிடையாது. மெயினாக வந்துட்டு இப்போ ஒரு கடந்த ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வந்து கஞ்சா விற்பனையெல்லாம் வந்துட்டு அங்கே வந்து அரசு வந்து அங்கீகரிச்சுட்டாங்க. இன்னொன்று, மேற்கத்திய கலாச்சாரத்துக்கு வந்து அங்கே உள்ள மக்கள் வந்துட்டு அடாப்ட் ஆகுறாங்களா, அது நமக்கு செட் ஆகலை, அந்த ரீசனை சொல்லி அவங்க வந்துட்டாங்க. இது மாதிரி இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படிங்கிற மாதிரி வெளிநாட்டு வாழ்க்கை இருக்கு. வெளிநாட்டில் போய் வேலை பார்க்குறவங்க எல்லாரும் வந்துட்டு நம்ம நினைச்ச மாதிரி சம்பாதிக்கிறது இல்லை, அதில் நிறைய பேர் ஏமாந்துடுறாங்க.
நம்ம வந்து கொஞ்சம் விழிப்புணர்வாக இருந்துக்கிட்டு நம்ம நாட்டிலேயே வந்துட்டு நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்குது, அதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். நன்றி.